அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So உவமையால் கூறும் பொருள் விளக்கம் வந்து பார்த்தோன்னா டோட்டலாக ஒன் செவன்ட்டி த்ரீ வந்து நம்ம கொடுத்துருப்போம் இந்த ஸ்டார் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு காம்படிஷனுக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா question number one sixty four. So இதில் வந்து ஒரு டவுட் இருக்கும். இங்கே பாருங்கள், பொறுப்புலி புலியோடு சிலைத்த போல் தாயை போல பிள்ளை தொடர்பு எதிரெதிரே நின்று போரிடல் அப்படின்ட்டு நூற்றி அறுபத்தி நாலு அது கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு என்ன மீனிங்னா ரெண்டு கேள்வி வந்து இதில் மிக்ஸ் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பொறுப்புலி புலியோடு சிலைத்த போல் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அதுக்கான ஆன்சர் வந்து எதிரெதிரே நின்று போரிடல். தாயை போல பிள்ளை அப்படிங்கிறது ஒரு தனி இது, அதுக்கு வந்து பார்த்தோன்னா தொடர்பு. இது தனியாக ரெண்டு ரெண்டாக வந்து பிரித்து வச்சுக்கோங்க. நான் வேணால் அது உங்களுக்கு தனியாக காட்டுறேன் பாருங்க இப்போ. ஸோ இதுதான் அது. இது பாருங்கள், பொறுப்புலி புலியோடு சிலைத்த போல எதிரெதிரே நின்று போரிடல். அதாவது வந்து பார்த்தோன்னா ரெண்டு போர் வீரர்களும் வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரியான திறமை இருக்கும். ஓகேங்களா? பலம் திறமை எல்லாமே இருக்கும். இப்போ புலி புலியோட சண்டை போடுறது, புரியுதுங்களா? புலி புலியோட சண்டை போடுறது, சிங்க சிங்கத்தோட சண்டை போடுறது, அது மாதிரி வலிமை மிகுந்த ஒரு அரசன் வலிமை மிகுந்த அரசனோடவே போட்டி போடுற மாதிரி. அப்போ எது அவங்க ரெண்டு பேருமே எதிரெதிரே நின்று போரிடல் அப்படிங்கிற மாதிரி. அப்போ பொறுப்புலி புலியோடு சிலைத்த போல, புலி புலியோட சண்டை போடுற மாதிரி எதிரெதிரே நின்று போரிடல். தாயை போல பிள்ளை நூலை போல சேலைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ தாய் மாதிரியே பிள்ளை இருக்கும், நூலை மாதிரியே சேலை இருக்கும். அப்படிங்கும்போது ரெண்டு பேத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அது குணங்கள் நல்ல குணமாக இருந்தாலும் சரி, கெட்ட குணங்களாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு வந்து நீங்கள் நீங்கள் ஒரு இடத்துல வேறு மாதிரி படிச்சிருப்பீங்க, இங்கே ஒரு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் அது வருமா இது வருமாங்கிறது கன்ஃபியூஷன் ஆகவே வேண்டாம். ஒரு சில கேள்விகளுக்கு அங்கே ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த பழமொழிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வேறு வேறு மாதிரியான விஷ், அதாவது ஒரே மீனிங் தான், பட் அது இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அது எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ராமன் நல்லவன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் சொல்லலாம் ராமன் கெட்டவன் இல்லை அப்படின்ட்டு. ஸோ ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ராமன் நல்லவன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் ராமன் கெட்டவன் இல்லைங்கிறீங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லவங்கிறதா குறிக்குது. அந்த மாதிரி தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு எடுத்துக்கங்களேன். அவளை நினைத்து உரலை இடித்தார் போல. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா கவனம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இல்லைனா எண்ணமும் செயலும் வந்து பார்த்தோன்னா ஒத்து வராமல் அப்படின்னு இருக்கும். இல்லைனா எண்ணம் வேறு செயல் வேறு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்னென்னா அவள் நினச்சி, அவள்னால் வந்து பெண்மை குறிக்கூடிய அவள் கிடையாது, நம்ம இந்த நெல்லில் வரும் பார்த்தீங்களா அவள் அது. அப்போ அவளை நினச்சி உர என்னது உரலை இடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவள் நினச்சிட்டு உரலை இடிக்கிற மாதிரி எண்ணம் ஒரு பக்கம் செயல் ஒரு பக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா கொஞ்சம் அப்போ என்ன என்ன அர்த்தம், கவனமாக இருக்கணுங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ வந்து கவனம்ன்ட்டு நீங்கள் ஒரு மீனிங் வைக்கலாம். இல்லைன்னா அவ என்ன சொல்லலாம், என்ன ஒரு பக்கம் செயல் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எதையாவது நினச்சிட்டு இது இடிச்சிட்டு இருக்கக்கூடாது, அவள் நினச்சிட்டு உரையை வந்து உரலை வந்து இடிச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த இடத்துல ரெண்டு விதமாக கவனமாகவும் இருக்கணும்னு சொல்கிறாங்க, என்ன ஒரு பக்கம் செயல் ஒரு பக்கம் வச்சுட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது ஆப்ஷனை வந்து எப்படி வைக்கிறாங்கங்கிறது வச்சு தான் நீங்கள் வந்து இதை வந்து கவனம்னு சொல்லலாம், எச்சரிக்கைன்னு சொல்லலாம், பாதுகா அதாவது வைக்கிற ஆப்ஷன் தகுந்த மாதிரி தான். நீங்கள் இங்கே என்னங்கிறது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? இதில் ஒரு சில இது உங்களுக்கு டவுட் இருக்கும், சார் இதுக்கு என்ன மீனிங்னு புரியலையே சார் அப்படி சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றிக்குங்க. ஓகேங்களா? நாங்கள் அப்பப்போ ஒரு ஷார்ட்ஸாக வந்து இதை அப்பப்போ உங்களுக்கு நுழைச்சி விட்றோம். பட் நாளைக்கு காம்படிஷனுக்கு கம்பல்சரி நீங்கள் இதை படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நடுவில் வந்து ஒரு பத்து நம்பர் வந்து மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வரிசையாக அதை எழுதிக்கங்க. ஓகேங்களா? நீங்கள் கொஸ்டின் நம்பர் போட்டு நீங்கள் வரிசையாக எழுதிக்கங்க. நம்பர் மிஸ் ஆகிடுச்சு நீங்கள் வருத்தப்பட, ஏன்னா நூற்றி இருபத்தி மூணுக்கு அப்புறம் டேரெக்டாக நூற்றி முப்பத்தி நாலுக்கு போயிருக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் அதில் தப்பாக இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வரிசையாக நீங்கள் நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிங்க, இல்லை பிரிண்ட் அவுட் போடுறவங்க போட்டு வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.